2013 ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் சூது கவ்வும் திரைப்படத்தில் தாஸ் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். ஷாலு கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை சஞ்சிதா ஷெட்டி அவர்கள். பகலவன் கதாபாத்திரத்தில் நடிகர் பாபி சிம்ஹா அவர்கள். கேசவன் கதாபாத்திரத்தில் நடிகர் அசோக் செல்வன் அவர்கள். சேகர் கதாபாத்திரத்தில் நடிகர் ரமேஷ் திலக் அவர்கள். அருமை பிரகாசம் கதாபாத்திரத்தில் நடிகர் கருணாகரன் அவர்கள். ஞானோதயம் கதாபாத்திரத்தில் நடிகர் எம்.எஸ். பாஸ்கரையா அவர்கள். சிஎம் கதாபாத்திரத்தில் நடிகர் ராதாரவி ஐயா அவர்கள். சிங்கராக நடிகர் மற்றும் பாடகர் கானாபாலா அவர்கள். ரவுடி கதாபாத்திரத்தில் ரவுடி டாக்டராக நடிகர் அருள்தாஸ் அவர்கள். சிங்கராக நடிகர் மற்றும் பாடகர் ஆண்டனி தாஸ் அவர்கள். கேசவனின் கொலீக் கதாபாத்திரத்தில் நடிகை அஞ்சலி ராவ் அவர்கள். பாபு கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் யோகி பாபு ஐயா அவர்கள். ஏசி மணிகண்டன் கதாபாத்திரத்தில் நடிகர் பாய்ஸ் ராஜன் அவர்கள். சுபு கதாபாத்திரத்தில் நடிகர் மிப்பு அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.